ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's No.1 travel brand.
Operation சிந்தூரில் பாகிஸ்தான் 5 போர் விமானங்களை இழந்தது என்ற தகவல் வெளியாக இருக்கிறது. பாகிஸ்தானுக்கு ஏற்பட்ட இழப்புகள் குறித்து விமானப்படை உயர்தரப்பில் முதல் முறையாக இந்த செய்தியானது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் ரமேஷ்குமார். ரமேஷ்குமார், வணக்கம். முழு விவரங்கள் என்ன?
ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையில் பாகிஸ்தானை சேர்ந்த 5 போர் விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டதாக இந்திய விமானப்படையினுடைய தலைவர் அமர்பிரீத் சிங் அதிகாரப்பூர்வமாக தெரிவித்திருக்கிறார். பெங்களூருவில் நடைபெற்ற கருத்தரங்கு ஒன்றில் பேசிய விமானப்படையினுடைய தலைவர் அமர்பிரீத் சிங் ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை குறித்து எடுத்துரைத்தார். அப்போது பேசியவர், இந்த நடவடிக்கையின் போது முரித்கே பகுதியில் அமைந்திருந்த முரித்கே மற்றும் பஹாவல்பூர் பகுதியில் அமைக்கப்பட்டிருந்த ஜெய்ஷ் இ முகமது பயங்கரவாத இயக்கத்தினுடைய தலைமையகம் முற்றிலும் அழிக்கப்பட்டதாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் இந்த ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது இந்தியா வாங்கிய S-400 missiles ஒரு மிகப்பெரிய கேம் சேஞ்சராக திகழ்ந்தது எனவும், பாகிஸ்தானுடைய பல்வேறு ஆயுதங்களையும் நமது S-400 வான் பாதுகாப்பு அமைப்பு தகர்த்து அளித்ததாகவும், பாகிஸ்தான் ஏவிய எந்த ஒரு ஏவுகணையும் நம்மை ஒன்றும் செய்ய முடியவில்லை என்று அவர் குறிப்பிட்டார். கிட்டத்தட்ட இந்த போரானது 80 மணி நேரம் முதல் 90 மணி நேரம் வரை நடைபெற்ற ஒரு ஹைடெக் போராக இருந்தது என்றும் அவர் குறிப்பிட்டார். தொடர்ந்து பேசுகின்ற அவர், இந்த ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையில் பாகிஸ்தானை சேர்ந்த 5 போர் விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டதாகவும் மற்றும் ஒரு மிகப்பெரிய போர் விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டதாக தெரிவித்திருக்கிறார். அந்த போர் விமானம் ஒன்று எலைண்டாக இருக்கலாம் அல்லது AEW&C போர் விமானமாக இருக்கலாம் என்று தெரிவித்திருக்கிறார். ஒட்டுமொத்தமாக ஒரு 6 போர் விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டதாக அவர் தெரிவித்திருக்கிறார். இது பாகிஸ்தானை சேர்ந்த எத்தனை போர் விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டது என்பது குறித்து விமானப்படையின் சார்பில் முதன்முறையாக அதிகாரப்பூர்வமாக தற்போது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது செய்தியாளர்களை சந்தித்த விமானப்படையினுடைய தலைவர் பாகிஸ்தான் தரப்புக்கு சில சேதங்கள் ஏற்பட்டிருக்கிறது என்று மட்டுமே சொல்லியிருந்தார். ஆனால் எத்தனை என்பதை சொல்லவில்லை. ஆனால் அதிகாரப்பூர்வமற்ற முறையில் தொடர்ந்து செய்திகள் வெளியாகி கொண்டே இருந்தது. இந்த நிலையில் தான் தற்போது இந்திய விமானப்படையினுடைய தலைவரே அதனை அதிகாரப்பூர்வமாக தெரிவித்திருக்கிறார். மேலும் ஆபரேஷன் சிந்தூருடைய வெற்றிக்கு உறுதியான அரசியல் தலைமை மிக முக்கிய காரணமாக இருந்தது. எங்களுக்கு முழு சுதந்திரம் வழங்கப்பட்டது. எங்களுக்கு எந்த கட்டுப்பாடும் விதிக்கப்படவில்லை. கட்டுப்பாடு என்று ஒன்று இருந்தால் எங்களுக்கு சுய கட்டுப்பாடு நாங்களே விதித்துக் கொண்டோம். 3 படைகளுக்கிடையே ஒரு மிகப்பெரிய ஒருங்கிணைப்பு இருந்தது. அந்த ஒருங்கிணைப்பை செய்ததில் முப்படைகளினுடைய தலைமை தளபதிக்கு மிக முக்கியமான பங்கு இருந்தது எனவும் அமர்பிரீத் சிங் தெரிவித்திருக்கிறார்.
ரைட், உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி ரமேஷ்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's No.1 travel brand.